Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வணக்கம். உலகக்கோப்பை கிரிக்கெட் 2019 வரும் மே மாதம் 30ஆம் தேதி இங்கிலாந்தில் தொடங்க உள்ளது. இதற்காக பல கிரிக்கெட் அணிகள் தீவிர பயிற்சியை செய்து வருகின்றன. மேலும் பல நாடுகள் தங்களின் உத்தேச அணியை தேர்வு செய்யும் முனைப்பிலும் ஆர்வம் காட்டி வருகின்றன. நியூசிலாந்து அணி விளையாடப் போகும் 15 வீரர்களுக்கான பட்டியலை ஏற்கனவே அறிவித்துவிட்டது. அதேபோல இந்திய அணியும் தற்போது தனது அனைத்து சர்வதேச போட்டிகளை முடித்துவிட்டு உலகக்கோப்பைக்கு தயாராகி வருகிறது. உலகக்கோப்பைக்கான இந்திய அணியின் தேர்வும் ஓரளவு முடிந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளரும் இதனை உறுதி செய்துள்ளார். வரும் 15ஆம் தேதி இந்திய அணிக்கான பட்டியல் வெளியிடப்படுகிறது. இந்த நிலையில் இந்திய அணியின் முன்னாள் வீரர் சௌரவ் கங்குலி உலகக்கோப்பையில் விளையாடும் தனது விருப்பமான அணி குறித்த ஒரு தேர்வு பட்டியலை வெளியிட்டுள்ளார். அவர் தேர்வு செய்துள்ள அணியில் நவ்தீப் சைனி இடம்பெற்றுள்ளது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தோனியின் மாற்று விக்கெட் கீப்பராக ரிஷப் பந்த் உள்ளார். அத்துடன் அவருக்கு விருப்பமான அணியில் 2 சுழற்பந்து வீச்சாளர்கள் மட்டுமே இடம் பிடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சௌரவ் கங்குலி வெளியிட்டிருக்கும் உலகக்கோப்பைக்கான அணியில் இடம்பெற்றிருக்கும் வீரர்களை இப்போது பார்க்கலாம். விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், KL ராகுல், விஜய் சங்கர், கேதார் ஜாதவ், MS Dhoni, Rishabh Pant, Hardik Pandya, Kuldeep Yadav, Yuzvendra Chahal, Jasprit Bumrah, Bhuvneshkumar, Mohammed Shami, Navdeep Saini ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.